சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, வருகின்ற நவம்பர் 5ஆம் திகதி அமெரிக்காவில் தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் தேர்தலில் போட்டியிடுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸுக்கு இடையில் நேரடி விவாதம் நடந்திருக்கிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் அமெரிக்காவின் வாக்காளர்கள் தங்களுடைய அடுத்த அதிபரை தேர்வு செய்வதற்காக எதிர்வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி தேர்தலில் வாக்களிக்க இருக்கிறார்கள். இந்த தேர்தல் ஆரம்பத்தில் 2020ஆம் ஆண்டினுடைய மறுபந்தயமாகவே கருதப்பட்டது. ஆனால் கடந்த ஜூலை மாதம் அதிபர் ஜோ பைடன் விலகி தன்னுடைய இடத்தில் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதற்கு தன்னுடைய ஆதரவை உறுதி செய்த பிறகு எல்லாமே மாறிப்போனது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், இந்த தேர்தல் முடிவு என்னவாக இருக்கும்? டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்பாரா? அவ்வாறு இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா தன்னுடைய முதல் பெண் அதிபரை பெறப்போகிறதா? பைடன் அதிபர் தேர்தலில் இருந்து விலக முடிவு செய்ததற்கு சில மாதங்களுக்கு முன்பிருந்தே அவர் டொனால்ட் ட்ரம்பை விட பின்தங்கி இருப்பதாக கருத்து கணிப்புகள் காட்டின. கமலா ஹாரிஸினுடைய செயல்பாடுகளும் இதைவிட சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி பல கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் கமலா ஹாரிஸ் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கிய பிறகு போட்டியானது விறுவிறுப்பாக மாறியது. தேசிய கருத்து கணிப்புகளினுடைய சராசரியில் அவர் தன்னுடைய போட்டியாளரை விட, அதாவது டொனால்ட் ட்ரம்பை விட சிறிய அளவு முன்னிலையை பெற்றிருக்கிறார். அவர் அதை தொடர்ந்துமே தக்க வைத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் அவை தேர்தலினுடைய முடிவை துல்லியமாக கணிக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அமெரிக்காவானது தன்னுடைய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கு எலக்டோரல் காலேஜ் சிஸ்டம் முறையைத்தான் பயன்படுத்துகிறது. அதன்படி மக்களினுடைய வாக்குகளை அதிகம் பெறுவதை விட அந்த வாக்குகள் எந்த இடத்தில் பெறப்படுகின்றன என்பதுதான் முக்கியமான விடயம். அமெரிக்காவில் 50 மாகாணங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவை கிட்டத்தட்ட எப்போதுமே ஒரே கட்சிக்குத்தான் வாக்களிக்கின்றன. எனவே இரு வேட்பாளர்களுமே வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கின்ற மாகாணங்களாக ஒரு சில மாகாணங்கள் மட்டும் இருக்கிறது. தேர்தலில் வெற்றி தோல்வியை இந்த மாகாணங்கள் தான் தீர்மானிக்கும் என்பதால் இவை போர்க்கள மாகாணங்கள் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகின்றன. அரிசோனா, ஜோர்ஜியா, மெக்சிகன், நெவாடா, வட கரோலினா, பென்சில்வேனியா மற்றும் விஸ்கான்சின் ஆகியவைதான் இந்த 7 மாகாணங்களும். இவைதான் வெள்ளை மாளிகை யாருக்கு என்பதை தீர்மானிக்கின்ற மாகாணங்களாக இருக்கிறது. தேர்தல் நெருங்கி வருவதால் இரு கட்சிகளினுடைய பிரச்சார குழுக்களும் இந்த மாகாணங்களில் தங்களினுடைய பிரச்சாரங்களை வேகப்படுத்தி இருக்கின்றன. இப்போதைய நிலையை பார்த்தால் 7 மாகாணங்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் மிகவும் நெருக்கமாகத்தான் இருக்கிறது. எனவே உண்மையில் யார் முன்னணியில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது தற்போதைக்கு கடினமான விடயம். இந்நிலையில் தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களான கமலா ஹாரிஸ், டொனால்ட் ட்ரம்ப் இடையிலான நேருக்கு நேர் விவாதம் இடம்பெற்றிருக்கிறது. அமெரிக்காவின் பிலடெல்பியாவில் ABC ஊடகம் இந்த விவாதத்தை நடத்தியது. நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தலில் வாக்களிக்கப் போகும் மக்கள் மனதில் அதிக அளவில் இது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதால் இந்த விவாதம் உலகம் முழுவதுமே உற்று நோக்கப்பட்ட ஒன்றாக மாறியிருக்கிறது.
2024ஆம் ஆண்டில் அதிபர் தேர்தலை முன்னிட்டு நடக்கின்ற இரண்டாவது விவாதம் இதுவாகும். ஜனாதிபதி தேர்தலுக்கு 60க்கும் குறைவான நாட்களே இருக்கின்ற நிலையில் போட்டி வேட்பாளர்கள் இருவரும் பங்கேற்ற இந்த விவாதத்தில் அமெரிக்காவில் நிலவுகின்ற முக்கிய விவகாரங்கள், சிக்கல்கள், அவற்றை தீர்க்கின்ற வழிமுறைகள் பற்றி விவாதிக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் போர், அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் உள்ளிட்டவையும் முக்கிய இடம் பெற்றிருந்தது. மேலுமே அமெரிக்க நாட்டினுடைய பணவீக்கம், கருக்கலைப்பு விவகாரம் உள்ளிட்டவையும் விவாதிக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் இருவருமே ஒன்றாக கைகுலுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கான விவாத மேடையில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் கைகுலுக்கிக் கொள்ளுகின்ற இந்த நடைமுறையானது 8 ஆண்டுகளாக இல்லாதிருந்த நிலை இருந்தது. ஆனால் அதை மாற்றும் வகையில் அவர்கள் இருவரும் கைகுலுக்கிக் கொண்டது ஆச்சரியத்துடன் பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. கமலா ஹாரிஸ் நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு சரியான ஒரு தலைவர் தேவைப்படுகிறார். மக்களினுடைய பிரச்சனைகள், கனவுகள் பற்றி ட்ரம்ப் பேச மாட்டார். அரசியலமைப்பின் மீது ட்ரம்புக்கு எந்த மரியாதையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவருடன் பணியாற்றிய அதிகாரி ஒருவரே சொல்லியிருக்கிறார். ட்ரம்பே ஒரு குற்றவாளிதான். அவர் குற்றவாளிகளை பற்றி பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது. ட்ரம்ப் மீண்டும் அதிபரானால் அவர் மீதி வழக்குகளில் இருந்து தப்பித்து விடுவார். அமெரிக்காவினுடைய சட்டத்தின் மீது ட்ரம்புக்கு நம்பிக்கை இல்லை. அவர் மீண்டும் அதிபரானால் நாடு தாங்காது அப்படின்னு சொல்லி அவரோடு பணியாற்றிய அதிகாரிகளே தெரிவிக்கிறார்கள். ப்ரொஜெக்ட் 2025 என்ற ஆபத்தான திட்டத்தை ட்ரம்ப் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் கொரோனா தொற்றை மிகச் சிறப்பாக கையாண்டோம், அமெரிக்காவிற்கான மிகச் சிறந்த பொருளாதாரத்தை உருவாக்கினேன், என்னுடைய ஆட்சியில் பணவீக்கம் மிக குறைவாக இருந்தது, சீன பொருட்கள் மீது அதிக வரி சுமத்தி வருவாயிட்டினோம். அதே மாதிரி பைடன் ஆட்சியில் பணவீக்கத்தால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரது ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளாக பொருளாதாரம் மோசமான நிலையில் இருந்தது. நான் ஆட்சிக்கு வந்ததால் வரியை குறைத்து பொருளாதாரத்தை மேம்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸுக்கு பதிலளித்திருக்கிறார். மேலும் கமலா ஹாரிஸை ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லி அவரிடம் எந்த திட்டங்களும் இல்லை, நம்முடைய பொருளாதாரத்தை கமலா ஹாரிஸ் சீர்குலைத்து விட்டார், போலி வாக்குறுதிகளை கொடுத்து மாணவர்களை பைடன் ஏமாற்றினார், முக்கிய விடயங்களில் ஜனநாயக கட்சி இரட்டை நிலைப்பாடெடுத்தது, வங்கிக் கடன் ரத்து என கூறி பைடன் மக்களை ஏமாற்றினார், என்னுடைய பிரச்சார கூட்டங்களில் இருந்து யாருமே வெளியேறுவதில்லை, அமெரிக்கா தற்போது செல்லுகின்ற பாதையில் தொடர்ந்துமே பயணித்தால் நிச்சயமாக மூன்றாம் உலக போர் உருவாகும் அப்படின்னு சொல்லியும் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக சாடியிருக்கிறார். இதேவேளை ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைன் வெல்ல வேண்டும் என்று விரும்புகிறீர்களா அப்படி என்ற கேள்விக்கு போரை நிறுத்துவதற்கு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பதிலளித்திருக்கிறார். ரஷ்ய படையெடுப்பை சமாளிக்க உக்ரைனுக்கு உதவுவதற்காக அமெரிக்கா அதிகம் செலவிடுவதாக குறிப்பிட்டிருக்கின்ற ட்ரம்ப் அமெரிக்காவுடன் ஒப்பிடுகையில் ஐரோப்பா மிக குறைந்த அளவே நிதி அளிக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். மறுபுறம் காசாவில் நடைபெற்று வருகின்ற போர் குறித்து கமலா ஹாரிஸிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த போரை நீங்கள் எப்படி கையாள்வீர்கள் அப்படின்னு சொல்லியும் எப்படி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள் என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது இது குறித்து கூறிய கமலா ஹாரிஸ், தன்னை பாதுகாத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை இருப்பதாகவும் தன்னை அந்த நாடு எப்படி பாதுகாக்கிறது என்பது முக்கியம் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். இந்த போரானது முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியதோடு போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தும் இருக்கிறார் கமலா ஹாரிஸ். அது மட்டுமல்லாமல் காசாவை மறுகட்டமைக்கவும் இரு நாடுகள் தீர்வையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் அதிபராக இருந்திருந்தால் இந்த போரே தொடங்கி இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கமலா ஹாரிஸ் இஸ்ரேலை வெறுக்கிறார். அவர் அதிபரானால் 2 ஆண்டுகளில் இஸ்ரேல் இருக்காது என்று கருதுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். தான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ரஷ்யா உக்ரைன் போரும் நிச்சயமாக முடிவுக்கு வரும் என்றும் சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலினுடைய பாதுகாப்புக்கு ஆதரவாக இருப்பதாக தொடர்ந்துமே கூறி வருகின்ற கமலா ஹாரிஸ் ட்ரம்பினுடைய அந்த கூற்றை மறுத்திருக்கிறார். ட்ரம்ப் பிளவுபடுத்த முயல்வதாகவும் உண்மையிலிருந்து திசை திருப்புவதாகவும் குற்றம் சாட்டுகிறார் கமலா ஹாரிஸ். அவர் சர்வாதிகாரிகளை போற்றுபவர் என்பதும் அவர் சர்வாதிகாரியாக விரும்புவதும் நன்றாகவே தெரிகிறது அப்படின்னு சொல்லி கமலா ஹாரிஸ் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் அதிபரானால் அமெரிக்கர்கள் தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துகின்ற அனைத்து பொருட்களுக்குமே ட்ரம்ப் விற்பனை வரியை செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் கமலா ஹாரிஸ். கமலாவுக்கு பதிலளித்திருக்கின்ற ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்றால், மற்ற நாடுகளினுடைய பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். உலகிற்கு இதற்கு முன்பு நாம் செய்ததற்கு அவர்கள் தற்போது திருப்பச் செலுத்த வேண்டிய தருணம் வந்திருக்கிறது என்று சொல்லிய டொனால்ட் ட்ரம்ப் சீனாவை குறிப்பிட்டு பேசி அந்த நாட்டில் தயாராகின்ற பொருட்கள் மீது தன்னுடைய ஆட்சியில் விதிக்கப்பட்ட வரிகளால் தற்போது கூட அமெரிக்க அரசு பல பில்லியன் டாலர் வருமானங்களை ஈட்டுவதாக கூறியிருக்கிறார். இறுதியாக கமலா ஹாரிஸை மார்க்சிஸ்ட் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்திருக்கிறார். அதேவேளையில் உலக நாடுகள் டொனால்ட் ட்ரம்பை பார்த்து சிரிக்கிறார்கள். ட்ரம்ப் அவமானம் அப்படின்னு சொல்லி உலக தலைவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்பை விமர்சித்திருக்கிறார். மேலுமே சர்வதிகாரிகளினுடைய தீவிர நண்பன் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறார். இவ்வாறாக இந்த விவாதம் முடிந்த நிலையில் இதுவரை நான் கலந்து கொண்ட விவாதங்களில் கமலா ஹாரிஸுக்கு எதிரான விவாதம் தான் என்னுடைய விவாதங்களில் சிறந்த விவாதம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். முதல் விவாதத்தில் ஜோ பைடன் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக திணறினார். இதனால் எளிதாக வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தார். ஆனால் ஜனநாயக கட்சி தற்போது ஜோ பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸை களமிறக்கியிருக்கிறது. அதன்பின் தேர்தலில் கடுமையான போட்டி நிலவி வருகிறது என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடை. பொறுத்திருந்து பார்க்கலாம் எதிர்வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்காவில் எத்தகைய மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.